வணக்கம். சிலருக்கு பண வரவு தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு இன்னும் ஒரு சில எளிய பரிகாரத்தை இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஒரு செவ்வாய்க்கிழமையில் மதியம் ஒன்று பதினைந்து மணி முதல் இரண்டு மணிக்குள் இதை நாம் செய்ய வேண்டும். கோள்களின் செவ்வாயின் ஆதிக்கத்தை பெற்ற இஞ்சியை நாம் நன்கு காய வைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அதை சிறு சிகப்பு காகிதத்தில் வைத்து மடித்து நம் பாக்கெட்லயோ அல்லது பர்சிலேயோ நாம் வைத்து செல்ல மேற்சொன்ன பிரச்சனைகள், அதாவது நமக்கு தடைப்பட்ட பண வரவு பிரச்சனைகள் நமக்கு தீர்ந்துவிடும். வீட்டிலோ வியாபார இடத்திலோ நாம் பணம் வைக்கும் இடத்தில் சிறு இஞ்சி துண்டுகளை போட்டு வைத்து அது காய்ந்த போது அவ்வப்போது நாம் மாற்றி வந்தாலும் நமக்கு வரக்கூடிய பண தடைகள் விலக்கி இது நமக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த எளிய முறையை அனைவருமே பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.